ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்த காணொலியில் நான் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு அண்ணாமலையோ அல்லது ஏதேனும் யாரேனும் ஒரு பாஜகவினரோ பதிலளித்து விட்டால் அதன் பிறகு நான் பாஜகவை விமர்சிப்பதையே நிறுத்தி விடலாம் அப்படின்னு ஒரு என்ன செய்யலாம், ஒரு இடத்துக்கு வரலாம். எப்ப இந்த காணொலியில் நான் எழுப்பும் கேள்விகளுக்கு அண்ணாமலையோ அல்லது யாரோ ஒரு பாஜகவினரோ பதிலளித்து விட்டால் போதும். ஏனால் அவ்வளவும் தரவுகளோடு குறித்து வைத்து நான் மிக முக்கியமானது ஒரு வீடியோவாக இந்த வீடியோவை பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு செய்தி நீங்கெல்லாம் டிவியில பார்த்திருப்பீங்க, பேப்பர்ல பார்த்திருப்பீங்க. தங்கம் விலை சவரனுக்கு 51,000 ரூபாயாக உயர்ந்து விட்டது. நீ தங்கம் வாங்க முடியுமா? கற்பனை பண்ணியாவது பார்க்க முடியுமா தங்கத்தை? இல்லையா? எல்லாம் போச்சு, அவ்வளவுதான். என்ன பண்ணுவீங்க நீங்க? மோடியினுடைய தவறான பொருளாதார கொள்கை, இந்திய ரூபாயினுடைய வீழ்ச்சி இன்றைக்கு இந்த இடத்திற்கு நகர்த்தி இருக்கிறது. ஆனா இன்னொரு பக்கம் நீங்க தயவு செய்து பொறுமையா கேட்கணும் நண்பர்கள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கனடா திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்கள் எவ்வளவு மேம்பட்ட திட்டங்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய திட்டங்கள் எவ்வளவு சிறப்பான திட்டங்கள் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், உலக நாடுகளுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால்தான் கனடா நாட்டில் இன்றைக்கு காலை உணவு திட்டம், திராவிட மாடல் அரசின் திட்டம், மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய திட்டம் கனடா நாட்டில் இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஏதோ திமுகவிற்கு கிடைத்த பெருமை அல்ல, நம்முடைய முதலமைச்சருக்கு மட்டும் கிடைத்த பெருமை அல்ல, ஒவ்வொரு தமிழர்களுக்கும் பெருமை. ஒவ்வொரு தமிழனா நாம பெருமை பண்ணணும். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நல்லாட்சி, தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அரசு, இந்த திட்டம் இன்றைக்கு கனடாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான செய்தி நான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க நான் இந்த வீடியோல எழுப்ப இருக்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? நான் காங்கிரசுடைய திட்டங்களை எல்லாம் இந்த பக்கம் எடுக்க போறேன். காங்கிரஸ் இத்தனை ஆண்டு காலத்தில் இந்தியா அரசு, இந்தியாவில் இந்திய ஒன்றியத்தில் காங்கிரஸ் ஆட்சி செய்த பொழுது இந்திய மக்களுக்கு ஆற்றிய சேவைகள், இந்தியாவிற்கு கொண்டு வந்த திட்டங்களை ஒரு பக்கம் நான் பட்டியல் போடுறேன். ரைட். தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு, இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர், இதற்கு முன்பு இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா உள்ளிட்டவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு கொண்டு வந்த திட்டங்களையும் நம்ம பட்டியலிடுவோம். பெருந்தலைவர் காமராஜர், பட்டியலிடுவோம். பாஜக அப்படி ஏதேனும் ஒரு திட்டத்தை சொல்ல வேண்டும். நண்பர்களை, தயவு செய்து நீங்க சிந்திக்கணும். நண்பர்களே, தயவு செய்து சிந்திக்கணும். நான் என்ன சொல்றேன், எனக்கு நான் திருப்பி திருப்பி சொல்றேன், என்னுடைய விருப்ப வெறுப்பு அல்ல, நான் திட்டங்களை அடிக்க கேள்வி கேட்கிறேன். இந்த பக்கம் திட்டங்கள், இந்த பக்கம் பாஜக என்ன செய்தது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்விக்கு பாஜகவுல ஒருவன், சொத்துல உப்பு போட்டு சாப்பிடுற ஒருத்தன், மானம் சூடு சொர்ணம் இருக்கக்கூடிய ஒருத்தன் இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டான்னா அதுக்கப்புறம் நான் பாஜகவை நம்ம ஏன் விமர்சிக்கணும்? என்ன கட்டாயம் இருக்குது? ஏன் அவன் தான் பதில் சொல்லிட்டானே. ஆனா பதில் சொல்ல முடியாது. அதனால இது மிக முக்கியமானது ஒரு வீடியோ, முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். தமிழ் கேள்விக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்பது மிக மிக முக்கியத்துவமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு பெரிய குடும்பம், வெறும் யூடியூப் சேனல்ல மாபெரும் மக்கள் இயக்கம். இதில் நீங்களும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று வேண்டி கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இப்ப தங்கமலையை பத்தி நான் சொன்னேன். ஏன் தங்கமலை எப்படி சிக்கலாச்சுன்னு நினைக்கிறீங்க? டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு அதல பாதாளத்துக்கு சென்று விட்டது. மோடி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது 60, 62, 65 இந்த மாதிரி இருந்துட்டு இருந்தார். இந்திய ரூபாயின் மதிப்பு இன்றைக்கு 83 ரூபாயை தாண்டி விட்டது. 82 ரூபாயை தாண்டி போயாச்சு. ஏன் இந்த நிலை? எதனால்? இந்த 5 ஆண்டுகளில் மட்டும் தங்கத்தின் விலை 100 விழுக்காடு உயர்ந்திருக்கிறது. மோடியினுடைய தவறான பொருளாதார கொள்கைகளால், மோடி கொண்டு வந்த தவறான GST, Modi கொண்டு வந்த பண மதிப்பிழப்பு 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாது என்று சொன்னது, டிஜிட்டல் எக்கானமியாக இந்தியாவை மாற்றுகிறேன் என்று சொல்லி மோசடி செய்தது. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து ATM மூலமாக எடுப்பதற்கு உங்களிடமிருந்து பணம் பறிக்கப்படுகிறது. அப்படி பறிக்கப்பட்ட பணம் மட்டும் பல்லாயிரம் கோடி ரூபாய். உங்க அக்கௌண்ட்ல ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நீங்க பணத்தை எடுத்திருப்பீங்க. உங்க அக்கௌண்ட்ல பணம் இல்லை என்ற காரணத்தினால் ஜீரோ பேலன்ஸ் என்று சொல்லி அதற்கு உங்களிடமிருந்து அபராதமாக வசூலிக்கப்பட்ட பணம் பல்லாயிரம் கோடி ரூபாய். இந்த மோடி அரசு சாமானிய மக்களை சுரண்டுகிறது, உறிஞ்சுகிறது அவர்களுடைய ரத்தத்தை, தெரியுமா? ஆனா 25 லட்சம் கோடி கார்பரேட் கடன் தள்ளுபடி. இந்த மோடி அரசு இந்த 10 ஆண்டுகளில் செய்த திட்டங்கள் என்ன என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேசுவோம். என்ன திட்டங்கள்? இன்னைக்கு கனடாவில் வந்து காலை உணவு திட்டம் நம்ம பெருமையா பேசுறோம். அரசு பள்ளிகளில் இந்த முறை தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் சேர்பவருடைய மாணவர்களுடைய எண்ணிக்கை அபரிமிதமாக அதிகரித்திருக்கிறது. அரசு பள்ளிகளை நாடி தேடி மக்கள் வரத் தொடங்கி விட்டார்கள். அரசு பள்ளியின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது, அரசு பள்ளியினுடைய தரம் உயர்கிறது, அரசு பள்ளியில் சேரும் மாணவர்களுடைய எண்ணிக்கை உயர்ந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நமக்கு கிடைத்த மகிழ்ச்சி. நீங்க இந்தியாவில இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும்தான், தமிழ்நாட்டில் நீங்க கொஞ்சம் சேஃபா இருக்கீங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க, கொஞ்சம் படிங்க, தயவு செய்து பேப்பராவது படிங்க, அட்லீஸ்ட் கூகுள்ல தேடுங்க, பணவீக்கம் நீங்க தேடுங்க, இந்தியாவுடைய பணவீக்கம் என்னன்னு பாருங்க.
9 விழுக்காட்டை தாண்டி போயிடுச்சு தெரியுமா? மற்ற மாநிலங்கள்ல டபுள் டிஜிட்டுக்கு போயிடுச்சு பாஜக ஆளும் மாநிலங்கள்லேயே. தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் மட்டும்தான் பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். பணவீக்கம்னா வேற ஒண்ணும் இல்ல, நீங்க வாங்குற சம்பளத்துக்கும் வருமானத்துக்கும் செலவு பண்ற காசுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லாம மேனேஜ் பண்ண முடியுது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல மட்டும்தான். ஏன்? தமிழ்நாடு அரசு கொடுத்த திட்டங்கள். மற்ற மாநிலங்கள்ல பணவீக்கம் என்ன ஆச்சு தெரியுமா? வாங்குற சம்பளத்தோட பன்மடங்கு விலைவாசி உயர்வு. இந்தியாவிலேயே ஒரே நாடான இந்தியாவிற்குள் தமிழ்நாடு மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறது. மோடி அரசினுடைய தவறான பொருளாதார கொள்கையால் மற்ற மாநிலங்கள் சீரழிந்து சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கின்றன. தேர்தல் வருகிறது, நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நான் என்ன கேட்கிறேங்க நாட்டோரே நல்லோரே, தயவு செய்து நீங்கள் வாக்கு செலுத்த போகின்ற உங்களை பார்த்து கேட்கிறேன். 60 வயதை கடந்த பெரியவர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய 60 வயதை கடந்த நான் என்னுடைய குடும்ப உறவுகளாக நினைக்கக்கூடிய உங்களிடம் நான் பேசுகிறேன். ஒன்றை சொல்றேன், நீங்க வந்து ரயில்ல தொடர் வண்டியில போகின்ற பொழுது உங்களுக்கு கட்டண சலுகை கொடுக்கப்பட்டு வந்தது காங்கிரஸ் அரசால். இதற்கு முன்பு இருந்த காங்கிரஸ் அரசால் கட்டண சலுகை. 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சீனியர் சிட்டிசன், அந்த கட்டண சலுகையை மோடி அரசு ரத்து செய்து விட்டது. உங்களுக்கு இப்ப சலுகை இருக்கிறதா? இல்ல, உங்களுக்கு கிடையாது. ஆனால் திராவிட மாடல் அரசு பெண்கள் அனைவருக்கும், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், திருநம்பிகள் எல்லோருக்கும் இன்றைக்கு பேருந்தில் கட்டணமே இன்றி பயணிக்கலாம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. முதியவர்களுக்கு கொடுத்த கட்டண சலுகையை கூட தர மனமில்லாமல் அவர்களிடமிருந்து அதை பறித்து கொண்ட இந்த மோடி அரசு அதானியை உலகத்தின் 3வது பணக்காரராக மாற்றி அழகு பார்க்கிறது. சிந்திக்கணும். நீங்க 60 வயதை கடந்தவராக இருந்தால் சிந்திக்கணும். உங்களுக்கு இன்னைக்கு மோடி அரசு என்ன பண்ணிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. தாய்மார்களுக்கு நான் பலமுறை பேசிட்டேன், கேஸ், பெட்ரோல், டீசல் விலை. நான் அதை இன்னைக்கு பேச போறதில்லை, நான் வேற சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கிறது. நான் முக்கியமா ஒண்ணு சொல்றேன். இன்னைக்கு நீங்க ஒண்ணு இல்லைங்க, நீங்க சும்மா ரோட்ல நடந்து போங்க. ரோட்ல நடந்து போறீங்களா, ஒரு பில்டிங் இருக்குல்ல, இந்த பில்டிங் யார் கொண்டு வந்தது, இந்த அலுவலகம் யார் கொண்டு வந்தது, இந்த கட்டிடம் யாரால் வந்தது, நீங்க கேளுங்க. உங்களுக்குள்ள நீங்க ஒரு கேள்வி கேளுங்க. உங்க ஊர்ல நீங்க கேளுங்க. ஒரு அணைக்கட்டு இருக்குதா, அந்த அணைக்கட்டு யார் கட்டியது, உங்க ஊர்ல நீங்க அந்த கேள்வி கேளுங்க. Life insurance corporation of India, LIC, இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம். இந்தியா பல காலகட்டங்களில் பொருளாதார நெருக்கடிகளுக்கு உள்ளான பொழுது இந்தியாவை தூக்கி நிறுத்தியதில் முக்கிய பங்காற்றிய ஒரு நிறுவனம் LIC கொண்டு வந்தது காங்கிரஸ். இன்றைக்கு LICயை சீரழித்து சின்னாபின்னமாக்கி அதனுடைய பங்குகளை எல்லாம் தனியாருக்கு விற்க தொடங்கிவிட்டது. இந்த மோடியும் நிர்மலா சீதாராமனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு, பாஜக அரசு இன்னைக்கு எல்லாத்தையும் நாசக்கடாக்கிட்டாங்க. LIC போச்சு. BSNLக்கு 4G சேவை கொடுக்க மறுத்தார் மோடி.
இந்தியாவிலேயே அதிகமான டவர்ஸ், கோபுரங்கள் இருக்கக்கூடியது பிஎஸ்என்எல். பிஎஸ்என்எல் கிடையாது. ஏன்? ஏன்னா அம்பானி ஜியோவை கொண்டு வருகிறார். எனில் அம்பானிக்கு தான் என்ன செய்யணும்? லாபம் போகணும். அப்ப அம்பானிக்கு எப்படி லாபம் போகணும்? பிஎஸ்என்எல் நலிவடைந்தால் தான் அம்பானியும் ஏர்டெல்லும் லாபம் அடைய முடியும். அப்ப அம்பானியும் ஏர்டெல்லும் பெரு லாபத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் பிஎஸ்என்எல் முடக்கப்பட வேண்டும். பிஎஸ்என்எல் முடக்கினாங்க. பிஎஸ்என்எல் டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் எவ்வளவு நன்மை பயத்தது நமக்கெல்லாம் ஒரு காலத்துல நினைவு இருக்கிறதா? இன்னைக்கு அந்த பிஎஸ்என்எல் ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டாங்க. திருச்சியில பெல், எவ்வளவு பெரிய நிறுவனம் திருச்சி பெல், காங்கிரஸ் கொண்டு வந்தது. ஐசிஎஃப் இன்டகரல் கோச் ஃபேக்டரி, ரயில் பெட்டி தொழிற்சாலை, ரயில்கள் இங்கிருந்து உற்பத்தி செய்து அனுப்பப்படுகின்றன பெரம்பூர் சென்னையில் காங்கிரஸ் கொண்டு வந்தது. ஐசிஎஃப் மட்டுமா? ஹெச்விஎஃப் ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்டரி ஆவடியில், ஆவடி கனரக தொழிற்சாலை, tank factory, OCF ordnance clothing factory. எத்தனைங்க சொல்லுங்க? சேலம் இரும்பு உருக்காலை, நெய்வேலி நிலக்கரி சுரங்கம். தமிழ்நாட்டுல மட்டும் தான் நான் இவ்வளவு சொல்லியிருக்கேன். அப்ப இந்தியா முழுக்க நீங்க யோசிச்சு பாருங்க. ஐஐடி, எத்தனை ஐஐடி, எத்தனை ஐஐஎம், எத்தனை எய்ம்ஸ், எல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் உருவாக்கப்பட்டது. இந்தியா முழுவதற்கும் ரயில் தடங்களை உருவாக்கியது காங்கிரஸ். ஆனால் மோடி மீண்டும் மீண்டும் காங்கிரஸ் ஹே என்ன செய்தது ஹே, நேரு ஹே, இந்திரா காந்தி ஹே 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 என்று பேசுகிறாரே தவிர இந்த 10 ஆண்டுகளில் மோடியினுடைய ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ஒரே ஒரு திட்டத்தை பற்றி இந்த மோடி வாய் திறக்க மறுக்கிறார். தயவுசெய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். சும்மா வரட்டுத்தனமா ஒரு போதையில போய் நீங்க என்ன செய்யக்கூடாது. பாஜகவின் மீது ஏன் என்றே தெரியாத ஒரு போதை, மத போதை. நீங்க உங்க பகுதியில போய் பாருங்க, 42 அணைக்கட்டுகளை கட்டி தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். பக்ரானங்கல் என்ற மிகப்பெரிய அணை தொடங்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அணைக்கட்டுகளை கட்டி தந்தவர் ஜவஹர்லால் நேரு. ஆசியாவின் மிகப்பெரிய அணைகள், உலகின் மிகப்பெரிய அணைகளில் இடம் பிடித்த அணைகள் எல்லாம் இந்தியாவில் இருக்கிறது, எல்லாம் நேரு. வங்கிகளை நாட்டுடைமையாக்கியவர் இந்திரா காந்தி. தனியார்களிடமிருந்து கொள்ளை லாபம் சம்பாதித்துக் கொண்டிருந்த பொழுது தனியார்களுக்கு அல்ல, வங்கி சேவை என்பது சாமானியர்களுக்கு எட்ட வேண்டும் என்று சொல்லி நாட்டுடைமையாக்கினார் வங்கிகளை. இன்னைக்கு அந்த வங்கி துறையையே நாசக்காடாக்கி ஒன்னிலமாக்கி வச்சுட்டாங்க இந்த மோடி சர்க்கார். நீங்க யோசிக்கணும். என்ன, நீங்க ஒரு மினி பஸ் பாக்குறீங்க, கிராமத்திலிருந்து இதை பார்க்கக்கூடியவரா நீங்கள்? உங்கள் கிராமத்திற்கு இன்றைக்கு மினி பஸ் வருகிறதே, மினி பஸ்ஸில் ஏறி பயணித்துக் கொண்டிருக்கிறீர்களே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த திட்டமா இல்லையா? பேருந்துகளில் பயணிக்கிறோமே, அரசு போக்குவரத்து கழகத்தை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரா இல்லையா? இலவச மின்சாரத்தை தந்தது திமுகவா இல்லையா? இன்றைக்கு கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை போய் பாருங்க, தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிண்டியில் இருக்கிறது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரினுடைய அற்புதமான திட்டம், மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அவர்கள் அதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார். நீங்க கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ் தோத்து போங்க, அப்படி ஒரு பிரம்மாண்டமான மருத்துவமனை கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை போய் பாருங்க, கிண்டியில் இருக்கிறது. உலக நாடுகளை நான் ஏதோ சொல்லும் போது இங்க கேட்கன்னு நாலு பேர் வந்து அறிவில்லாம வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். டேய் பைத்தியக்கார பயலுகளா. ஆமா, நான் கொஞ்சம் கோபமா தான் பேசுறேன், பேசுற கிடையாது, பைத்தியக்கார பயலுகளா. வேற என்ன சொல்றது? அவனுக்கு ஒரு இலவும் தெரியாது, என்ன நடக்கு நாட்டிலும் தெரியாது, உலக நாடுகளை போய் பார்த்ததும் கிடையாது. இங்கனே சுத்திக்கிட்டு எவனாவது ஒருத்தன் வந்து கதை விடுவான், என்ன சொல்றது, சரி வேண்டாம், நான் அதுக்குள்ள போக விரும்பல, விடுங்க. போய் பாருடா, போய் கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை போய் பாரு. சும்மா ஏதாவது கலைஞர் என்ன செய்தார், திமுக என்ன செஞ்சது அப்படின்னு ஒரு 10 பேர் கிளம்பி வந்திருக்கிறான். போய் பாரு. அப்படி உலக நாடுகளில் அப்படி ஒரு மருத்துவமனை கிடையாது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு ஒன்னா காட்டுங்கடா நீங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு இணையாக அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை அதை விட பிரம்மாண்டமாக ஒன்றை செய்ய முடியும் என்று சொன்னால் அதை அதே சாதனை, அதாவது திமுகவின் சாதனை திமுகவை தான் முறியடித்தது. மதுரையில பிரம்மாண்டமான கலைஞர் நூற்றாண்டு நூலகம் தெரியுமா? போய் பாரு போய். உலக நாடுகள் அப்படி ஒரு லைப்ரரி கிடையாது. நான் திருப்பி சொல்றேன், உலக நாடுகளேன்னு சொல்லுவேன். ஆமா, உலக நாடுகளின் தரத்திற்கு இணையான லைப்ரரி. சும்மா அங்க உட்காந்து அது அல்ல வேலை. இங்கே போய் பாரு, போ பீகாருக்கு போ, உத்தரப்பிரதேசம் போ. தமிழ்நாடு எங்கு நிற்கிறது என்று தெரியும். திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்கள் எத்தனை திட்டங்க, சிப்காட் தொழிற்பேட்டைகள் இல்லையா, சமத்துவபுரங்கள், சமூக நீதிக்கான திட்டங்கள், பெண்களினுடைய வளர்ச்சி தாங்க ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி. பெண் முன்னேற்றம் தான் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம். இன்றைக்கு நேற்றல்ல, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் முதன் முறையாக பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்ற சட்டத்தை தந்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். ஆமாவா இல்லையா? பெண்களின் முன்னேற்றம், பெண்களின் முன்னேற்றத்திற்காக பெண்கள் தான் குடும்பத்தினுடைய பொருளாதார சுமைகளை எல்லாம் தாங்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அப்ப என்ன செய்யறாரு? போய் யார்ட்டையாவது கந்து வட்டி கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடாது. மகளிர் சுய உதவி குழு என்ற ஒன்றை உருவாக்கி தந்தவர் நம்முடைய இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். மகளிர் சுய உதவி குழுக்களால் எத்தனை பேர் லாபம் பெற்றார்கள் சொல்லுங்க? எவ்வளவு திட்டங்கள். அப்போ சொத்தில் சம உரிமை, பெண் பிள்ளைகள் அதிகமாக படிக்கணும். அப்ப படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு 1000 ரூபாய், இப்போ ஆம்பளை பிள்ளைகளுக்கு 1000 ரூபாய், வீட்டில் வேலை செய்யக்கூடிய மகளிரின் அந்த உழைப்பை அங்கீகரித்து மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய். அதை இன்னைக்கு அதை கிண்டல் பண்ணி ஒருத்தர் பேசி வைத்திருக்கிறார். என்னத்தை சொல்றது? அதான் சொல்றேன்ல, அவங்களுக்கு இயலாம, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க், என்னன்னா எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக வளர்க்கணும், அதற்கு திமுகவை என்ன செய்யணும், பலவீனப்படுத்தணும். திமுகவை பலவீனப்படுத்துவதற்கு பாஜகவால் முடியல. நீங்கெல்லாம் வாங்க, நீங்கெல்லாம் வேற எதையாவது இன உணர்வை தூண்டி நீங்க என்ன செய்யுங்க, மொழி இனம் என்றால் தமிழன் கண்டிப்பாக நம்புவான். ஏன்னா தமிழன் வந்து மொழி உணர்வோடு இருந்தவன். அந்த மொழி உணர்வையும் தமிழ் இன உணர்வையும் ஊட்டியதில் இங்கே திராவிட இயக்கத்திற்கு இணையாக யாருக்கு பங்கு உண்டு சொல்லுங்க? அண்ணாவை விடவா நீங்கள் எல்லாம் தமிழ் உணர்வை ஊட்டி விட போகிறீர்கள்? முத்தமிழர் டாக்டர் கலைஞரை விடவா? என்ன போட்டு சும்மா.
பாரதிதாசனை விட நீங்க எல்லாம் பெரிய ஆளுன்னா அந்த பாரதிதாசன் பெரியாரையும் அண்ணாவையும் எப்படி தூக்கி பிடித்தவர்? திராவிட இயக்கத்தை எப்படி தூக்கி பிடித்தவர்? பாரதிதாசனோடவா நீங்க எல்லாம் பெரிய ஆளு? ஏதாவது பா ஜீவானந்தத்தை விட நீங்க எல்லாம் பெரிய ஆளுன்னா தமிழ் சமூகத்துக்கு சேவை செஞ்சுட்டியே. அப்போ தமிழ் அப்படிங்கிற நீங்க வந்து அதை வச்சு எப்படியாவது, ஏனென்றால் திமுகவுடைய திட்டங்களால் தமிழ்நாடு அபார வளர்ச்சி பெற்றிருக்கிறது. தமிழ் இவங்களை பொறுத்தளவு, பாஜக பொறுத்தளவுல எல்லோருக்குமான வளர்ச்சி இருக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட உயர் சாதியினருக்கான வளர்ச்சி, அப்புறம் வந்து பெருவணிகர்களுக்கான வளர்ச்சி, மற்றவெல்லாம் அவன் காலு கீழவா இருக்கணும். அப்படி மற்ற ஸ்டேட்ல எல்லாம் ஆக்கியாச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் அப்படி ஆக்க முடியல. தமிழ்நாட்டில் மட்டும் எல்லோரும் எழுந்து நிற்கிறான். எல்லோரும் எழுந்து நிற்பதை பாஜக ஒருபோதும் விரும்பாது. எப்படியாவது பிடிச்சி கீழே இழுக்கணும். எப்படி இழுக்கிறது? அதுக்கு பொய்யா சொல்லு. இத்தனை நாள் அந்த தேர்தல் பிரச்சாரம் ஆகி இத்தனை நாளா இருக்குது. இந்த முதலமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் இந்த பிரதமரை நோக்கி, ஐயா 10 வருஷத்துல என்னையா திட்டம் போட்டீங்க அதை சொல்லுங்க ஐயா. இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறார். இப்படி ஒரு பிரதமர். அப்ப மகளிர் முன்னேற்றம் என்பதற்காக கொடுக்கப்பட்ட 1000 ரூபாய் இன்னைக்கு சிலர் கொச்சைப்படுத்துகிறார்கள். ஆனால் இந்த வாய்கள் மணிப்பூர் விவகாரத்திற்கும் மற்றவங்களுக்கும் வாய்ப்பு அதெல்லாம் கிடையாது. பில்கிஸ் பானு பத்தி நோ. நீங்க இங்கே பெண்களினுடைய வளர்ச்சிக்கு இந்த அரசு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஆனால் பாஜக ஆளும் மணிப்பூரினுடைய நிலைமை நமக்கு என்னன்னு தெரியும். மணிப்பூர் பற்றி எரிகிறது. பெண்கள், எனக்கு சொல்றதுக்கே முடியல. இந்த நாட்டினுடைய மல்யுத்த வீராங்கனைகளுடைய நிலைமையை பார்த்தோம். அப்போ திட்டங்கள் மட்டுமல்ல, பெண் பாதுகாப்பு. ஏங்க நான் என்ன சொல்றேங்க, இன்னைக்கு திருப்பி 4 பேர் கேட்க பிக்க மானா வீடியோ எடுத்து அனுப்புறேன்டா, போன் பண்ணியாவது கேளுங்க. நீங்க தான் வெளிநாடுகள்ல இருந்து நிறைய நிதி வாங்குகிறீர்களே, லண்டனுக்கு போன் பண்ணி லண்டன்ல இருந்து உங்களுக்கு நிதி அளக்கக்கூடியவர்களிடம் யாரிடமாவது கேட்டு பாருங்க. ஏன்னா வெளிநாட்டோட தமிழ்நாட்டை ஒப்பிட்டு அங்க கொஞ்சம் பேருக்கு வயிறு எரியுது. ஏ உண்மைடா, போய் போய் பார்த்துட்டு வாங்க. லண்டன்ல பிச்சை எடுக்கிறான் இங்கிலீஷ்ல ரோட்ல. இப்ப என் மச்சான் அங்க போயிருக்கான், அவன் அங்கேயும் சொல்றான், மச்சனை எதான் உள்ள அவன் சொன்ன வார்த்தை நான் சொன்ன வார்த்தை, அவன்லாம் தீவிர சங்கியா இருந்தவன், தீவிர பாஜக காரன். அவன் சொல்றான், ஏத்தான் நீங்களாம் சொல்லும்போது நான் நம்பலத்தான், நான் லண்டன் வந்து பாக்குறேன். அவனே அங்கேருந்து வீடியோ எடுத்து அனுப்புறேன் இருக்கான், அனுப்புவான். நான் தமிழ் கேள்வியில போட்டான். அவன் சொல்றான், ஏத்தான் லண்டன்ல வந்து இருந்து சொல்றான் தான் தமிழ்நாடு சூப்பர் தான் அவன் சொல்றான், நான் சொல்லல. ரைட்டா? பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வுக்கு என்று தனியாக ஒரு துறையை உலகத்தில் உருவாக்கிய ஒரு அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். பிச்சைக்காரர்கள் அவன் ஓட்டு போட போறானா? பிச்சைக்காரர்கள் கூட இருக்கக்கூடாது என்று நினைத்த ஒரு அரசு. பிச்சைக்காரர்கள் நலவாழ்வு அவருடைய மறுவாழ்விற்கு என்று, அவருடைய நலவாழ்விற்கு என்று தனியாக ஒரு வாரியத்தை உருவாக்க, குடிசைகளே இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க நினைத்தார்கள். அதனாலதான் அடுக்குமாடி குடியிருப்புகள், குடிசை மாற்று வாரியம். எந்த ஸ்டேட்ல நீங்க இப்படி பார்க்க முடியும் சொல்லுங்க போய்?
இடையில எம்ஜிஆர் ஆட்சி வந்து அதை அப்படியே நின்னுச்சு. அதை திருப்பி நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா அவன் திமுக தான் ஓட்டு போடுவான்னு யாரோ தப்பா ஐடியா கொடுத்தாங்க, அதை அப்படியே விட்டாரு. அங்க வந்து குடிசை மாற்று வாரியத்துல வந்து அது வேற அரசியல், நான் இன்னொரு நாள் பேசுறேன். இல்லை என்றால் தமிழ்நாட்டில் இப்பவும் தமிழ்நாடு முதலமைச்சர் குடிசைகளை எண்ணி கணக்கெடுத்து வைத்திருக்கிறார். இந்த மீதம் இருக்கக்கூடிய இந்த 2 ஆண்டுகளுக்குள் தமிழ்நாட்டில் ஒரு குடிசை கூட இருக்காது. குடிசை இல்லாத ஒரு மாநிலமாக, எல்லாம் வந்து காரை வீடுகளாக. சொன்னா ஏதாவது பேசணுங்கிறதுக்காக. அப்போ இவ்வளவு திட்டங்களை தீட்டி பிறகு அது என்ன இருந்தாலும் அப்படின்னு என்னத்தையாவது தூக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குதுன்னு அர்த்தம். நான் என்ன சொல்றேன், நான் திட்டங்களை வச்சு தானே பேசுறேன். கண்ணு முன்னாடி இருக்குதுல்ல, பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கிறது, இத்தனை அணைக்கட்டுகள் இருக்கிறது, இத்தனை பாலங்கள் இருக்கிறது, இத்தனை டைடல் பார்க் இருக்குது, இத்தனை நிறுவனங்கள் இருக்கிறது, இத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது, இத்தனை சமூக நீதிக்கான திட்டங்கள் இருக்கிறது, பெண்களுக்கான திட்டங்கள் இவ்வளவு இருக்கிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு, திருநங்கைகளுக்கு, திருநம்பிகளுக்கு, ஏன் பிச்சைக்காரர்கள் வரை அத்தனை பேருக்குமான திட்டங்களை கொடுத்த ஒரு அரசு என்று நான் அடுக்குகிறேனே, நீங்க அடுக்குங்க, பதில் சொல்லு, ஆதாரத்தோடு சொல்லு. பாஜக ஆட்சியில 10 ஆண்டுகளை தமிழ்நாட்டுல வா, இந்த மதுரைக்கு வா, இந்த திருச்சிக்கு வா, இந்த கோயம்புத்தூருக்கு வா, இந்த தஞ்சாவூருக்கு வா, இந்த கண்ணு முன்னாடி நிக்குது பாரு, இந்த ஒரு திட்டம் நிக்குது பாரு, இந்த ஒரு கட்டடம் நிக்குது பாரு, இந்த உன்னை பண்ணிருக்கோம் பாரு, ஏதாவது ஒண்ணு சொல்லு. ஐயா தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் ஐயா, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் சொல்லு. சொல்ல முடியுமா? எல்லாத்தையும் வித்து தின்னுகிட்டு இருக்கீங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள், நான் திருப்பி சொல்றேன், இன்னும் ஒரு 5 வருஷம் பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா பிச்சை எடுக்கக்கூடிய நிலைக்கு இந்தியர்கள் தள்ளப்படுகிறார்களா இல்ல? நீங்க எழுதி வச்சுக்கிட்டு நான் ஏதோ எனக்கு நான் திருப்பி சொல்றேன், எனக்கு அவனுக்கு என்ன வாய்க்கார்ப்பு தகராறா இல்ல, இந்த நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் தெளிந்த பார்வையோடு சொல்றேன். மத போதையில் ஊறி போய் இல்ல அப்படி இல்ல இப்படி இல்ல நீங்க பண்ணீங்கன்னா, நீங்க மணிப்பூர் கதை, உத்தரப்பிரதேச நிலைமை, குஜராத்தே அதான், ஏதோ குஜராத் வளர்ச்சி வளர்ச்சி சொல்லி ஏமாத்தி விட்டாரு. இப்ப ஏன் குஜராத்தை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க? ஒண்ணு இல்லாம போயிடுவோம். அந்த அச்சத்தினால கத்திக்கிட்டு இருக்கோம். மயங்கிடாதீங்க. சாமி சாமி கும்பிடுறத வச்சுட்டு ஒருத்தர் ஓட்டு கேப்பாரா? சாமியை இவர்களை விட நாம் நன்றாக இருக்கும். நமக்கு சாமி கும்பிட தெரியாதா? வள்ளலார் வழியில் வந்தவர்கள் அல்லவா நாம? இல்லையா? ரமணர் நம்முடைய வழிகாட்டி இல்லையா? ரமணரை தெரியாதா நமக்கு? வள்ளலாரை தெரியாதா? ஐயா வைகுண்டரை தெரியாதா? என்னங்க, கிருபானந்த வாரியாருடைய பேச்சுக்களை கேட்டு ஆன்மீகம் வளர்ந்த பூமி தானே இது. ஆனா அது வேற. இவையெல்லாம் சமூக நீதியை உள்ளடக்கிய, நான் யாரெல்லாம் சொல்றேன்னு கவனமா கவனிச்சு வந்தீங்களா? ஏன் வள்ளலார கையில் எடுத்தோம்? ஏன் ஐயா வைகுண்டரை நாம் பின்பற்றுகிறோம்? ஏன்? ஏன்னா இவர்கள் எல்லாம் சமூக நீதியில் நின்று ஆன்மீகத்தை பேசக்கூடியவர்கள். இல்ல, தமிழ்நாட்டுல ஆன்மீகத்துக்கும் எங்களுக்கு தெரியும், சமூக நீதியும் தெரியும், வளர்ச்சியும் தெரியும். அதனாலதான் நாங்க இப்ப பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் வேலைக்கு போகாம இருக்கோம். அவன் இங்க வேலை தேடி வந்துகிட்டு இருக்கான். பாஜகவுக்கு இத்தினூண்டு இடம் கொடுத்தா போதுண்டா, நாங்களும் இங்க இருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு தான் வேலைக்கு போக வேண்டிய நிலைமை வரும். தமிழர்கள் அதில் தெளிவானவர்கள். அதனால உணர்ச்சி வயப்பட்டு வாக்குகளை பிரித்து விட மாட்டார்கள். இங்க கொஞ்சம் போடுவோம், இந்த ஒரு வாட்டி இருந்தா இவருக்கு போடுவோம் அப்படின்னா அந்த ஒரு வாட்டி விஷத்தை குடிப்போம்லாம் குடிக்க முடியாது. எப்பொழுதும் ஒரு நல்லாட்சி வேண்டும் என்றால் திமுக இந்த முறை இந்தியா கூட்டணி அதை ஆதரித்தால் மட்டும்தான் இந்தியாவுக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது, பேசுற எனக்கு பார்க்கிற உங்களுக்கு எல்லோருடைய வாழ்வும் என்ன சொல்றது, முதல்ல முதல்ல ஒரு பதட்டம் இல்லாம மத நல்லிணக்கத்தோட சமூக நல்லிணக்கத்தோட வளர்ச்சியை நோக்கி, சீரான வளர்ச்சியை நோக்கி ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமானதாக அது இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு இந்தியா கூட்டணியை ஆதரிப்போம். இத்தனை திட்டங்களை அடுக்கியிருக்கிறேன். கீழே பாஜக காரன் எவனா வந்து கமெண்ட் போட்டீங்கன்னா நான் என்ன சொல்றேன், என்னை திட்டுறதை விடு, என்னை திட்டுறதை விடு, நான் தான் இவ்வளவு மானங்கிட்ட கேள்வி கேட்கலடா. ஆமாடா, இனிமே நான் அப்படிதான் பேசுவேன், வேற என்னடா சொல்றது? எவ்வளவு நாள் தான்டா நானும் ஆதாரங்களை வச்சுட்டு பொறுமையா பேசிட்டு இருப்பேன். பைத்தியார பயிலா கீழே வந்து கமெண்ட் போடுறீங்களா, எவனாவது ஒருத்தன்டா பாஜகவின் திட்டம் தமிழ்நாட்டுல எங்களுக்கு புரியுற மாதிரி நாங்க அனுபவிச்ச திட்டம் எதையாவது ஒரு நாளை பேரோட போடணும். சமஸ்கிருதத்துல போட்டீங்கன்னா வாயிலே குத்துவேன். புரியாத பேரெல்லாம் சொல்லக்கூடாது, ஏமாத்தக்கூடாது. ஏன்னா Tamil Kelvi சொந்தங்கள் அத்தனை பேரும் உங்கள் கமெண்ட்ஸை படிச்சுட்டு இருப்பாங்க. நான் விட்டுருவேன், எனக்கு வேற நிறைய வேலை இருக்கு, வீடியோ போட்டு நான் அடுத்த வேலைக்கு போயிடுவேன். வந்து உங்க வாயிலேயே குத்துவாங்க. தெளிவா போடுங்கடா, கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க, பாஜக போட்ட திட்டங்கள் இதுதான், நீங்க போடுங்கடா. போடு நீ 4 திட்டம் நறுக்குன்னு தமிழ்நாட்டினுடைய நலன் பயந்த திட்டங்கள் சொல்லு பார்ப்போம். சொல்ல முடியாது. எனவே நாட்டோரே நல்லோரே, நாம் ஒன்றுபட்டு நிற்போம். இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்வோம். பாசிச பாஜகவை வீழ்த்துவோம். உள்ளபடியே வலிமையானதொரு இந்தியாவை படைப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi க்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விரும்பி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.